போக்கு விட்டு போக்கு விட்டு நான் கடந்தா
மீகேபுரம்
நான் கடந்து
அதை விட்டு சபாஸ் மீகேபுரம் தான் செவந்திபுரம்
போக்கு விட்டு
வர்றான்.
வர்றா வர்றா
வருகின்ற வேலை
இலையிலே
ஒவ்வொரு ஊரா வாரான்.
வர்றான் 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 வர்றான்.
அம்பை போக்கு விட்டு கல்றக்குறிச்சி பாத
பாதையாக
வீரவநல்லூர்
தான் கடந்து
சேர்மாதை போக்கு விட்டு
போக்கு விட்டு
கல்லூர் பாதையாக சுத்தமல்லி வந்து புதுப்பேட்டை தான் கடந்து பழையப்பேட்டை தான் கடந்து
பாதையாக வந்து தான் கடந்து
டவுனு போக்கு விட்டு ஜங்ஷன் தான் கடந்து
போக்கு விட்டு தான் கடந்து
கொக்கரபுரம் வண்ணார்பேட்டை ஊசிகபுரம் பாலை மார்க்கெட்டு தான் கடந்து
தான் கடந்து தான் கடந்து
வாரான்.
எங்கெங்கய்யா வருகிறான்?
மணிக்கொண்டு போக்கு மட்டும்
போக்கு விட்டல்லவா?
கக்க நகர் தான் கடந்து திருத்து போக்கு விட்டு மருதூர் பாதையாக தோணித்தர வந்து கான்சாபுரம் போக்கு விட்டு சிவலப்பேரி வருகிறார்.
பாதையாக வருகிறோம்.
அந்த சிவலப்பேரி போக்கு விட்டு ஐயா வாராமரம் மறுகால் தலை
ஆமா ஆமா.
என் மகனை அந்த நாட்டிலே
எந்த நாடு ஐயா?
அந்த மறுகால் தலை மறுகால் தலை நடந்து அந்த ஓலக்கூடை என் மகனை அந்த உலகோடே மலையில உலகோடே மலையில பூருடைய வாசனையா வாரானே கும்பமோனியா ஆயிரம் மாடனோ ஆயிரம் மாடனோ அழகுடனே புலமீருவா ஐயா.
தடை அல்லவா? தான் கடந்தல்லவா? ஆமா ஐயா மாடனுக்கோ அண்ணாவே மாமுனியா.
அழகா வரான்.
வர வர
ஏ ஐயா உலகோடு
போக்கு விட்டு
பூலுடையார் வாசல்
வர்றா வர்றா.
எல்லா தேவதை இருக்கு.
ஏகப்பட்ட தெய்வம் இருக்கு.
நிலையம் போட்டான்
ஓட்டா தப்ப முடியாது அல்லவா?
எல்லா காவலும்
போக வேண்டும்.
ஏ கொம்பமுனி
ரொம்ப முனி.
ஏ ஐயா
என்ன என்ன
கொம்பமுனி
முனி முனி
வளக்குடி போறதில்லை.
மயிலே.
அந்த பூலுடையா ஐயனுக்கு
ஐயனுக்கு
1000 ஏக்கரு,
ஏப்பா ஏகப்பட்ட செல்வம்.
1-2 ஏக்கர் இல்ல,
1000 ஏக்கர்னா ஏகப்பட்ட இடம்ல ஐயா.
1000 ஏக்கர் நிலம் உண்டு.
போது உண்டு உண்டு உண்டு.
அத்தனையும்
ம்.
தரிசு காடா இருக்கு.
ஓ பூ தரிசா கிடக்கு.
பூரா காவல் யார் காவல்?
யார் காவல் யார் காவல்?
என் பேர் வச்ச கொம்பு.
ஏப்பா கொம்ப மாமுனி. முனி முனி
கொம்பு முனி காவல்
காவல் அல்லவா?
அவன் தான் பார்க்கான்.
என்ன என்ன?
ஐயா இந்த ஒலக்குடி மலையிலே சுத்து வட்டாரம் பூரா அவனுடைய காவல் தான்.
ஓ நான் உங்க காவல் தான் உன் பேர் தான் வரணும்.
அப்படிதான் இருக்கும்போது மணியாச்சி,
ஆமாம் ஆமாம். மணியாச்சி அல்லவா?
அந்த மணியாச்சியில் ஜெகவீர பாண்டியன்
திருவிழா பாண்டியன் ஏப்பா
ஆண்டு வரார். ஆண்டு வராரா?
வர்ற வர்றாரு வர்றாரு.
அந்த ஜெகவீர பாண்டியன் என் பூலுடையார்
சாத்தா
அவருடைய சொந்தமான இடம் 1000 ஏக்கர்ல பூரா நஞ்ச பிஞ்ச
இடம் அவர் இடம் தான் கிடக்கு. ஊரு சும்மா கிடக்கு.
நஞ்ச பிஞ்ச
ஏகப்பட்டது இருக்கு. ஏப்பா செல்வத்தோடு இருக்காவா ம்.
ஜெகவீர பாண்டியன் பூலுடையார் அனுமதி கேட்காம அவள் பாருல நஞ்ச பிஞ்ச நட்டியாச்சு.
எட்டாச்சு.
பார்க்காரு, கண்ணு ரெண்டு சிவக்கு,
என்ன என்ன? சிவக்கு
கடும் கோபம் வருது.
வருது வருது.
என்னடா
என்ன மாயமா இருக்கு?
நம்ம அனுமதி இல்லாமல்
அந்த இடத்துல
இந்த 1000 ஏக்கர்
ஏக்க நம்ம இடம் அல்லவா?
நமக்கு சொந்தமான இடம், அப்படிதானே?
ஆமா.
நம்ம அனுமதி இல்லாமல் நம்ம இடம் கேட்காமல்
கேட்காமல் செஞ்சிருக்காங்க.
நஞ்ச பிஞ்ச அதனால பூரத்தையும் அழிக்கணும்.
அழிக்க வேண்டும் அல்லவா?
என் கொம்பமுனி
மாமுனி
பூலுடையா சொல்லுகிறா.
எப்படி எப்படி ஐயா?
ஏ கொம்பையா, வாப்பா,
ஏ ஐயா வா.
இந்த 1000 ஏக்கரு நஞ்ச பிஞ்ச
ஏகப்பட்டது இருக்கு.
அதனால இரண்டு செட்டு மேலக்கலைஞர்கள் ஒவ்வொரு செட்டாக வரும்படி உங்களை அழைக்கிறார்கள். இரண்டு செட்டு மேலக்கலைஞர்களும் ஒவ்வொரு செட்டாக வரும்படி உங்களை அழைக்கின்றார்கள். அதனாலே
அப்படியே
1000 ஏக்கர்
ஏக்கர் ஏக்கர் அல்லவா?
நஞ்ச பிஞ்ச சண்டா மேளம்.
எல்லாம் ரெடி.
எல்லா தொழிலாளியும்.
ஆமா ஆமா.
வர வர. அதனாலே என் மூலுடையார் ஏ கொம்பையா
ஏ ஐயா
ஏம்மா பெட்டி இல்லையம்மா, பெட்டி இல்லையே அம்மா பாக்கிண்டா. ஏ கொம்பையா
ஐயா
இந்த நஞ்ச புஞ்சியெல்லாம்
நான் காத்து வர வேண்டுமாப்பா.
நம்ம அனுமதி இல்லாமல்
யாரோ செஞ்சிருக்கான்
ஜெகவீர பாண்டியன் பயிர் செய்திருக்கா.
பாண்டியன்
அப்படியா? கத்தரிக்காய் அவரை வாழை என்னது
சரி, ஏகப்பட்டது, ஆமா,
தக்காளி, இப்படி நஞ்ச பிஞ்செல்லாம் போட்டிருக்காரு.
ஆமா, கத்தரிக்காய் ஆமா, கொம்பு முளைச்சிருக்கு.
பூரா கொம்பு முளைச்சிருக்கு. போடுவானா?
மாட்டோம்.
ஏ கொம்பு மாமுனி.
ஆமா ஆமையா.
எல்லா காயுமே கொம்பு முளைச்சு நிக்கு.
ஆமா, போற காய்கறியே கிடையாது.
ஜெகவீர பாண்டியன் பாக்காரு.
பார்த்தாரு.
என்னடா
என்னடா
எல்லா காய்கறியும் கொம்பு முளைச்சிடா நிக்கு.
ஆமா, தக்காளி நட்டான் கொம்பு முளைச்சிருக்கு.
கத்தரிக்காய்
போட்டிருக்கான், கொம்பு முளைச்சிருக்கு.
என்ன மாயமா இருக்கு?
வெண்டைக்காய் போட்டு கொம்பு முளைச்சிருக்கு.
அப்பதான் பாக்கியா கொம்பையா?
எப்படியோ?
ஏய், எங்க அனுமதி இல்லாமல்
ஆமா
பூலுடையா வாசலில் அவருடைய சொந்தமான இடத்துல அனுமதி கேட்காம பயிர் செய்திருக்க.
வாசலில் இடத்துல கேட்காம எப்போ எவ்வளோப்பா இருக்கு?
எவ்வளவு கொழுப்பு இருக்கு உனக்கு? ஜெகவீரபாண்டியமாக இந்த கொம்பை மோனியை
முனியை நம்ம அழிக்க வேண்டும்
எப்படியா அழிக்கணும். என்று மாந்திரவாதி, சாதாரண மாந்திரவாதி இல்ல.
எந்த மாந்திரவாதி ஐயா?
பெரிய பாம்படுத்தி
ஏப்பா இருக்கா? ஏ சம்முன்னு இருக்கும். ஏப்பா சப்புன்னு இருக்கும்.
அம்மா கேட்க வச்சேன்னு பாரா
எங்க எங்க வருகிறார்கள்?
மாந்திரவாதி.
ஆ.
அந்த கொம்பு முனி தான் அந்த கொம்பு பண்ணா மாறுவார். அதுக்குதான்
இருந்தாலும் அந்த வார்த்தையை அழுத்தி சொன்னதுனால அது தப்பா தெரியுது.
இல்ல, அந்த கொம்பு முனி வந்து அங்கேருந்து அதனாலே
ஆ சரி.
பாக்கிறா. ஏ கொம்பையா, என்னய்யா
ஐயா, நீங்க எங்கய்யா வருகிறான்?
விடக்கூடாது
விடக்கூடாது ஆ
என்று சொன்ன உடனே இந்த கொம்பையாவை அழிப்பதற்காக
ஆமா ஆமா
ஜெகவீர பாண்டிய மலையாளம்
மலையாளம் போக வேண்டும் அல்லவா?
அங்கே சென்று மாந்திரவாதி அழைக்க வேண்டும் என்ன எண்ணுகிறோம்.
வேண்டும் எப்படி எப்படி ஐயா?
எப்ப மலையாளம் போக, மலையாளம் போக வாராணி ஒரு முறை மாந்திரவாதி பார்ப்பதற்கு இந்த கொம்பையாவை அழிப்பதற்கு, கொம்பையாவை அழிப்பதற்கு வாராணி ஒரு முறை. கொம்பையாவை அழிப்பதற்காக
வர்றான் வர்றான்
ஜெகவீர பாண்டியன்
பாண்டியன்
மலையாளம் வராரு.
மலை கடந்து
மலையாளம்
வர்றான் வர்றான் மலையாளம் வர்றாரு.
மாந்திரவாதியை பார்ப்பதற்கு வாரம்.
வர்றான் வர்றான்.
நந்தமுனல் ஊரு.
நாட்டா தெரிவு.
அந்த வம்பு மலை கோணம்.
கோணம் கோணம்.
யார் இருக்கா?
யார் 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 ஐயா?
வம்பு மலை கோணத்துல ஆத்துக்குள்ள ஊத்தரசன்
அவன் தம்பி வேலாயுதம்.
அவன் தம்பி வேலாயுதம்.
இருக்கான் இருக்கான்.
மாந்திரத்துல பெரியவன் அவன் தான்.
ஏப்பா அவன் தான் விளையாட்டு வில்லான்.
இந்த கொம்பையாவை அழிப்பதற்கு வரான்.
வர்றான் வர்றான்.
கொம்பையாவை அழிக்க முடியுமா?
ஏன் முடியாது.
ஏ கொம்பையா, உன்னை சாதாரண ஆளா?
ஏ ஐயா, முடியாதப்பா.
அவ கொம்பு ரெண்டு விளக்கெரிய,
ஏன் தீ பறக்க,
அவ கண்களெல்லாம் தீ பறக்கும்.
பறக்கும் பறக்கும்.
என் பேர் வச்ச கொம்பையா.
கொம்பையா,
இந்த கொம்பையாவை அழிப்பதற்கு
ம்
வந்தாச்சே.
அடு
வர்றான்.
நீங்க எங்க ஐயா வருகிறான்?
ஏ மகனே ஐயா, அப்ப நான் பார்த்தான் மாந்திரவாதி
ஏ ஐயா, சரி,
வர்றான்.
நீங்க எங்க?
மாந்திரவாதி அழித்து இந்த கொம்பையாவை அழிப்பதற்கு வர்றான்.
ஆமா வர்ற வர்றான்.
அவன் மலையான மலை கடந்து மலையான மலையான பாசி கடந்த பங்கு நீ ஓடுமா சுட்டு வர
மலை
செண்பக போகும்
மலை
நாங்க மாலை போகுமா
மலை
நாங்க மாலை போகும்
மலை அப்படியே
நல்ல சிவமாலோ மாலை
நான்கு மலை கொங்கு மாலை போடு போடு நான்கு மலை கொங்கு மாலை உடாயா உடாயா நல்லடியா வாழும் மாலையா.
மாந்திரவாதி அழைத்து
ஐயோ
ஒலக்குடி வரான்.
வர்றோம் வர்றோம்
என் பேர் வச்ச கொம்பையா
கொம்பையா
பார்க்குறான். மாந்திரவாதி வாங்கி ஒரு அற சிறு செலவை பிடுங்கினான்.
ஒரு இழுப்பு வாங்கிட்டான்.
செவிட்டில் அடிச்சான்.
அற
கொம்பையாவை அழிக்க முடியுமா?
முடியாது முடியாது.
மாந்திரவாதியை மண்ணோட மண்ணாக்கிட்டான்.
போ பூனா போயிட்டான்.
ஜெகவீரபாண்டியன் பார்க்காரு.
பார்த்தாரு.
ஐயா கொம்பையா, என்னை அழிக்காதப்பா, உனக்கு நிலையம் போடுதேன்.
ஐயா அடிக்காதப்பா, தர்றேன் தர்றேன்.
அப்படியா?
ஆ
இந்த ஒலக்குடி மலை எனக்கு நிலையம் வேண்டும் அப்படிதானே என்று 21 பந்திக்கும் நீ நிலையம் போட வேணும்
மலையிலே வேண்டும். ஆ ஆ வேண்டும் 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 அல்லவா?
அப்படிதானே?
ஆமாம்.
பேர் வச்ச கொம்பையா
கொம்பையா
கருப்பசாமி 1008 மாடன் பேச்சியம்மா வன பேச்சு மலை பேச்சு எல்லா தேவதைகளுக்கும் பிரம்மசக்தி எல்லா தேவதைகளுக்கும்
சாமி மாட பேச்சம்மா வா பேச்சு ஆ பிரம்மசக்தி ஆ சுகந்த பெருமாள் 21 தெய்வங்கள்
அந்த நிலையம் போடுகிறான்.
முடியார்கள்
நிலையம் போட்டும் அப்பதான் பாக்கியான்.
போட்டு
ஏ கொம்பையா பார்க்குறான்.
ஏ ஐயா
ஐயா ஏ மகனே ஐயா
அப்படியே ஆமாம் ஐயா
உடனே பார்க்கிறான். ஏ மகனே அப்பதான் பார்த்தான் கொம்பையா நிலையம் போட்டு
என்ன ஆ
குடை கொடுக்க வேணும் என்று.
என்ன
எனவே உன் பேர் கும்பமான
ஆ கொம்பு மாறன் ஆ சாமி அல்லவா?
கும்ப மாட சுவாமி என்ன நிலைய வேண்டும் என்று பூலுடையார் வாசலில் ஏ மகனே ஐயா பார்க்குறான் வாரும்.
வேண்டும் வேண்டும் ஆ வாசலிலே ஏ அப்பா எப்படி எப்படி ஐயா ஐயா ஐயா
ஏ மகனே ஐயா இங்கே வரம் வாரும். உலகோடி ஓரையிலா
கோடி மலையா
உலகோடி ஓரது
இலா
21 வந்து முன்னோடி பாலக
ராராய ஆனாய
பேரு வைச்ச கொம்பையா
ஆவோ ஏ கொம்பையா ஆரா
அளவுட ஐயா என்னம்மா ஏதுமா
மாயா
அளவுட வருவா
ஆனா எது மாயா மாயா ஓ
என்னம்மாயோ ஏதுமாயோ அளவுடனே ஐயா.
மாயா அது மாயா அது மாயா அன்புடனே ஏகிவாரா.
எப்படி அழகுடன் ஏறி வாரான் ஒரு முக 21 பந்திக்கும் உலகோடி மலையாளி ஒழுக்கும் தம் பள்ளத்தைய புளியமோடி தன்னாரி பூலுடையார் வாசாரி கொம்பு மாடசுவாமி கொம்பு மாடனும் கொம்பு மாடனும் நிலையம் அது போட்டான்
மாடணுமா கொம்பு மாடணுமா கிணமது பட்டுவாரா.
உலகோடி மலையாளி
அப்படியே
ஒழுக்கும் தான் பள்ளத்து
பள்ளம் பள்ளம் அல்லவா?
பார்த்தான்.
அப்படியே
பார்க்கின்ற நிலையில் ஏ மகனே ஐயா
ஏ அப்பா,
வர்றான்.
நீங்க எங்க வருகிறோம்?
அங்கே நிலையத்தை வாங்கி
நான் வாங்கி கொண்டு
இனிமே ஆளடிமே பிடிக்கணும்.
வேண்டும் வேண்டும்.
அதிக கோமரங்கள் வாங்க. அடதானே? ஆளடிமை பிடிக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
அதிக கோமரங்கள் வாங்க வேண்டும்.
வாங்க வேண்டும் அல்லவா?
அடுத்தனா செண்டா மேல கலைஞர்கள், அடுத்த 2 செட்டு மேல கலைஞர்களும் வர வர பார்த்து கொண்டு வந்தாச்சா சிங்கம் சபாஸ். அந்த கொம்பு மாட சுவாமி நிலையத்தை வாங்குவதற்காக அழகா வர்றான்.
எப்படி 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 வருகிறான்?
ஏ அப்பா, அந்த ஒலக்குடி மலையை விட்டு,
ஐயா, ஆமா ஆமா,
அதை விட்டு வெளிக்கடாங்க.
வெளிக்கடந்து
அங்கே நிலையத்தை வாங்கி நம்ம ஆளடிமை பிடிக்கணும்.
கோபுரம் வாங்க வேண்டும் அல்லவா?
அதிக கோமரம் வாங்கணும்.
வாங்க வேண்டும்.
அப்படிதானே? அதை விட்டு வெளிக்கடந்து, அதை வீடு வெளிக்கடந்து, அதை வீடு வெளிக்கடந்து கொம்பு மாட சுவாமி, கொம்பு மாட சுவாமி, கொம்பு மாட பாராணி ஒரு முகம்.
ஆமா ஆமையா, கொம்பு மாடசாமியா, கொம்பு மாடசாமியா, அன்புடனே எய்வாரா.
ஏ வாரானே ஒரு மூவா வழிநடு மடியா கொம்பு மாடசுவா பேரு வச்ச கொம்பையாவா பேரு வச்ச பூலுடையா ஆளடும் எப்படிங்க அதிக கோமரங்கள் வாங்கணுங்க வாரானே ஒரு முகா என் ஜீவன பேரு விடுங்க ஜீவன பேரு விடு கொம்பையா ஏறி வராங்க
ஊரை விட்டு மாயாண்டி எங்களை ஊரை விட்டு மாயாண்டி எறிவாரா.
அடே வர்றான்.
வர்ற வர்ற
டே மகனே,
எப்போ
ஆளடுமே விடையும்
பிடிக்க வேண்டும்,
கோமரங்கள்
வாங்க வேண்டும்.
என் பூலுடைய ஐயன்
ஐயன் சாத்தாளவா
பேர் வச்ச கொம்பையா நிலைய வாங்கணும்.
கடந்து
ஆளடுமே விடையும் அந்த சிவலப்பேரி வந்து
வந்து
அந்த சிவலப்பேரி ஒரு விட்டு என் மகனை என் குப்பு குறிச்சி பாதையாக என் வாரம் வாரம் என் மகனை அந்த துறையூர் போக
ஐயா எங்க எப்படியா வருகிறான்? ஐயா ஊரு போக்கு விட்டு
துறையூர் போக பேரு பேச கொம்பையா கொம்பு மாடசாமி துறையூர் போக அதை வீடு வெளியிடங்கோ அதை வீடு வெளியிடங்கோ வானுடைய பூலுடைய ஐயோ ஏ பூலுடைய ஐயனும் அழகுடன் ஏறி வாராணி ஒரு முகம் வேறு பேச்ச பூலுடையா கொம்பு மாடணும் 21 வந்து கங்கை கொண்ட மாதையா ஏ கங்கை கொண்ட போகுமே ஆளிடம் விடுங்கணும் சொன்னது புதுக்கூடை அதை விடுவையும் வாராணி ஒரு முகம் அந்த கயத்தாறு
போக்கு விட்டு
ஏ புயலுக்கு வாரானே கொம்பையாவோ
கைத்தாரு உங்க விட்டு போக்கு விட்டு உண்மையாவோ எரிவாரா.
வாரம்
வர்ற வர்ற
கயத்தாறு வந்து அந்த கயத்தாறு மேற்கு முகம் தான் திரும்பி
அப்படியே.
பூலுடையார் ஐயன்
ஐயன்
பேர் வச்ச கொம்பு மாட சுவாமி
சாமி சாமி அல்லவா
கருப்பசாமி தொடர பேச்சு பிரம்மசக்தி எல்லா தேவாதையும்
ஏப்பா சக்தி சுரந்த பெருமாள்
சிவனந்த பெருமாள் பூலுடைய ஐயன்
21 தெய்வங்கள்
எல்லா தேவாதையும்
வர்றார்கள்.
ஏய் வர்றா
எங்க எங்கய்யா வருகிறார்?
கயத்தாறு தான் கடந்து மேற்கு முகம் தான் திரும்பி என் மகனே அந்த ஆத்தி குளமாதையாக எங்க வரும் வரும் நாட்டிலேயோ நல்ல நாடு
வந்து வந்தோ திரும்பி ஐயா ஐயாக ஐயா நாட்டில் நல்ல நாடு
என் நாட்டிலேயோ எப்ப நல்ல நாடு என் நாவலர்கள் நாடு
நல்ல நாடு நாடு நாட்டிலேயோ நல்ல நாடு நல்ல நாடு அவர்கள் புகழ் நாடு.
அழகுடன் ஏகி அழகுடன் ஏகி ஐயனார் ஊத்து வந்தல்லவோ ஏ ஐயனார் ஊத்தையானே அழகுடன் ஏகி வாரா ஏ பூலுடைய ஐயனா என் பேரு ஜெபம் ஐயா பேரு ஜெபம் ஐயா எப்ப அழகுடன் ஏகினாரோ
கொம்பையாவோ கொம்பையாவோ அன்புடனே எழுவாரா.
அதான் வர்றான்.
வர்றோம்.
இந்த ஐயனார் ஊத்து ஊருக்கு மேல்புறமாக
ஆமா
கொம்பு மாட சுவாமி பூடைய ஐயன்
ஐயன் ஐயன்
தென்னாடு சிங்கம் தேவரோட தங்கங்கள்
தங்கங்கள் தங்கங்கள் தங்கம் தங்கம் அல்லவா
இந்த பாண்டியமார் சமுதாயத்தில் வந்தது.
அப்படியே
ஏ கொம்பமாட சாமி பூலுடையார் வந்த நாள் முதலாக முள்ளும் அறியாமல் மறைந்த கப்பு ஆடாமல் வெயிலும் காத்தும் தவிர வேற விக்கினது வந்துடாமல் வேலி போட்டு காத்து வருவா காத்து வருவா காத்து வருவா.
சாமி அல்லவா